யாராவது உங்களை மோசமா நடத்தும் போது அவங்க ஆடுற ஆட்டத்துக்கு நீங்க ஆடாதீங்க. ஒரு வார்த்தை கூட பேசாம எப்படி ஜெயிக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. ஒன்னு, அமைதியா இருங்க. நீங்க கோபப்பட்டா உங்களோட கண்ட்ரோல் அவங்க கைக்கு போயிடும். இரண்டு, யாருக்கும் விளக்கம் கொடுக்காதீங்க. உங்க எண்ணங்களை தெரிஞ்சுக்கிற தகுதி எல்லாருக்கும் கிடையாது. மூணு, மனசுக்குள்ள சிரிச்சுக்கோங்க. உங்க மன அமைதிதான் அவங்க கேட்க போற சத்தமான பதில். நாலு, மரியாதையா அந்த இடத்தை விட்டு நகர்ந்துடுங்க. கத்தி பேசுறதை விட அங்கிருந்து அமைதியா போறதுக்கு சக்தி அதிகம். ஐந்து, மன்னிப்புக்காக அலையாதீங்க. ஒரு விஷயத்துக்கான முடிவு அடுத்தவங்க கொடுக்கறதில்ல, அத நாம தான் தேர்ந்தெடுக்கணும். ஆறு, உங்க வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்க. சிறந்த பழிவாங்கல் எது தெரியுமா? நாம அமைதியா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போறதுதான். மேலும் இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.